ஐயோ, நான் ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டேனே, இனிமே நான் திருந்தவே முடியாதா, இந்த சமூகம் என்னை ஏத்துக்குமா அப்படின்னு நினைச்சு குற்ற உணர்ச்சியில கலங்கி போய் நின்னிருக்கீங்களா? அப்படின்னா பகவத்கீதையில ஸ்ரீ கிருஷ்ணர் உங்களுக்காகவே ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லியிருக்கார். இது கீதையில வரக்கூடிய ஸ்லோகம். அபி சேத் சுதுராசாரோ பஜதே மாமனன்யபாக் சாதுரேவ ச மந்தவ்ய ஸம்யக் வியவஸிதோ ஹி ஸ. மிகவும் மோசமான நடத்தையுடையவனாக ஒருவன் இருந்தாலும் அவன் வேறு சிந்தனையின்றி என்னை மட்டுமே சரணடைந்து வழிபட்டான் என்றால் அவனை நீ சாதுன்றே கருத வேண்டும். ஏனெனில் அவன் சரியான உறுதியான முடிவை எடுத்துவிட்டான். அதாவது ஒருத்தன் எவ்வளவு மோசமான நடத்தையுடையவனாயிருந்தாலும் அவன் வேற சிந்தனை இல்லாம என்னை சரணடைஞ்சுட்டா அவன நீங்க சாதுன்னு தான் கூப்பிடணும், அவன் நல்லவன்னு தான் அர்த்தம். இன்னைக்கு நாம வாழ்ற உலகத்தை கொஞ்சம் பாருங்க. இங்கே சமூக புறக்கணிப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒருத்தர் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட அவரை ஸ்டிக்மடைஸ் பண்ணி, அதாவது ஒரு அழியாத முத்திரை குத்தி அவரை சமூகத்தை விட்டே ஒதுக்கி வச்சுடுறோம். நீ நேத்து தப்பு பண்ணவன், அதனால நீ என்னைக்கும் குற்றவாளிதான் அப்படின்னு உலகம் சொல்லும். ஆனா கடவுளோட நீதிமன்றம் அப்படி இல்ல. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? காஞ்சி மகா பெரியவா அடிக்கடி சொல்வா, ரயில் தடம் மாறுற மாதிரிதான் மனசும். டிராக் மாறின அந்த நிமிஷமே அந்த ரயில் சரியான ஊருக்கு போக தயாராயிடுச்சுன்னு அர்த்தம். சோ நண்பர்களே, உலகம் உங்களை உங்க கடந்த காலத்தை வச்சு எடை போடலாம். ஆனா இறைவன் உங்களை உங்க நிகழ்கால உறுதியை வச்சுதான் பார்க்கிறார். திருந்த முடிவெடுத்துட்டீங்களா? அப்போ பழைய கணக்கு வழக்கையெல்லாம் தூக்கி போடுங்க. நீங்க இன்னைக்கு புது மனுஷன். அந்த நம்பிக்கையோடு அடுத்த அடியை எடுத்து வைங்க.